Hello and welcome everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளிவந்த டெத் ஆஃப் வின்டர் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தோட கதை தான். கதையோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி தான் இந்த கதையோட ஹீரோயின். இவங்களோட பேர் பார்பு. இவங்க தன்னோட சின்ன வயசு ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் அவங்க ரொம்ப சந்தோஷமாக தன்னோட பாய் ஃப்ரெண்டு கூட எடுத்த ஃபோட்டோவும் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு க்ளவுஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸும் எடுத்துக்கிட்டு ஒரு காரில் ஏறி எங்கேயோ போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே ரேடியோவில் இன்றைக்கி பனிப்புயல் அதிகமாக பெய்யும், அதனால் எல்லோரும் கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பாட்டி அதெல்லாம் கண்டுக்கிடவே இல்லை. அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க ரேடியோவில் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் பயங்கரமாக பனிப்புயல் பெய்ய ஆரம்பிக்குது. இந்த பாட்டியும் வழி தெரியாமல் ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க. ரோடு ரெண்டாக பிரியுது. இவங்களுக்கு எங்கே போகணும்னு தெரியல. சரி, நம்ம போக வேண்டிய இடத்த மேப்பில் மார்க் பண்ணியிருக்கோம், அதையாவது செக் பண்ணுவோம்னு சொல்லி அவங்களும் மேப் எடுத்து செக் பண்ணலான்னு சொல்லி மேப் எடுத்து செக் பண்ணுறாங்க. பட் அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அதனால அவங்களும் சரி வேறு யார்கிட்ட வழி கேட்கலாம், யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி வெளியே இறங்கி பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு சவுண்டு தூரத்தில் கேட்குது, மரம் வெட்டுற மாதிரி. ஸோ இவங்களும் கார் எடுத்துகிட்டு அந்த சவுண்டு வர திசையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக அந்த சவுண்டு வர்ற இடத்துக்கும் இவங்க போய் சேர்றாங்க. அங்கே ஒரு மர வீடு இருக்குது. அங்கே தான் யாரோ மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட போய் வழி கேட்கலாங்கிற மாதிரி இவங்க போகிறாங்க. ஆனால் அங்கே மரம் வெட்டிட்டு இருக்கிறவன் இவங்க வண்டி வர்றதை கூட கவனிக்காமல் ரொம்ப மும்முரமாக மரத்தை வெட்டிட்டு இருக்கான். இவங்க அப்படி போகும்போதே அங்கே ஒரு கார் இருக்குது. அந்த காரோட விண்ட்ஷீல்டில் கண்ணாடிக்குள்ளே ஒரு கன்னும் இருக்குது. அப்படியே அந்த காருக்கு பின்னாடி பார்த்தா கொஞ்சம் ரத்தம் சிந்தி கிடக்குது. இவங்களும் அவனை கூப்பிடுறாங்க. ஆனால் அவன் இவங்களை பார்த்து பயந்துடுறான். அவன் மீசெல்லாம் வச்சிருக்கான். இவனை நம்ம மீசக்காரன்னு சொல்லுவோம். பாட்டியை பார்த்து அந்த மீசக்காரன், ஏமா வயசான காலத்தில் இங்கே தனியாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த பாட்டியும், ஆமா நான் தனியாக தான் வந்தேன், வழக்கமாக என்னோட கணவனோட வருவேன், ஆனால் இப்போ நான் தனியாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மீசக்காரன் எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல நானும் என் கணவனும் சின்ன வயசில் மீன் பிடிக்க வருவோம், ஆனால் இப்போ நான் தனியாக தான் வந்திருக்கேன், அந்த குளத்துக்கு எனக்கு வழி தெரியல, மறந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அந்த குளத்தோட குளத்துக்கு வழி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த குளத்தோட பேர் லேக் ஹில்டான்னு சொல்கிறாங்க. அவனும் அந்த குளத்தை நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க, இங்கிட்டாம சுற்றி போனீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது அந்த குளம், இந்த மலையை தாண்டி அந்த பக்கம் போகணுங்கிற மாதிரி அவன் கையை காமிக்கிறான். இவங்களும் சரி ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்கிறத அந்த வீட்டுக்குள்ள இருந்து யாரோ ஒரு ஆள் கவனிக்கிற மாதிரி இருக்குது. அவங்கன்னா அது யாருன்னு நமக்கு இப்போ தெரியல. அப்புறம் அந்த பாட்டி போகும்போது அங்கே ரத்தமாக இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், அவன் எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் மான வேட்டையாடினேன், அதோட ரத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி பாட்டிக்கிட்ட சொல்லிடுறான். அதனால பாட்டியும் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க வந்த வேலையை பார்க்கறதுக்காக கார் எடுத்துட்டு மறுபடியும் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக அதுக்கப்புறம் அந்த பாட்டி தன் தேடி வந்த குளத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குளம் ஃபுல்லாக பனியால் அப்படி உறைஞ்சு போயிருக்குது. இவங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நினைவுகளுக்கு போகிறாங்க. தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட அவங்க சின்ன வயசில் முத தடவை அந்த குளத்துக்கு வந்திருப்பாங்க.
அந்த நினைவுகளை இவங்க நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அவரோட பாய் ஃப்ரெண்ட் தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவார். பாட்டியோட பாய் ஃப்ரெண்ட் தான் பாட்டியை சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே கூட்டு வந்திருப்பாரு. அவர் தான் இந்த பாட்டிக்கு இந்த ஐஸ் கட்டியில் எப்படி ஓட்டை போட்டு மீன் பிடிக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கற்றும் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் இந்த பாட்டி நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அந்த பாய் ஃப்ரெண்டு, அதாவது பாட்டியோட தாத்தா இப்போ உயிரோட இல்லை. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க கையில் ஒரு பச்சை கலர் பொட்டி இருக்குது, அதை ரொம்ப ஃபீலிங்ஸாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் பழைய நினைவுகளுக்கு போயிட்டு இங்கே அவங்க சீஸ் போட்டு பீர் குடிச்ச அந்த விஷயங்களெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அவங்க எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்கன்னு நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் அந்த பட்டி பெட்டி ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் தான் அந்த தூண்டில் மீன் பிடிக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போதே திடீர்னு பாட்டிக்கு ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது, துப்பாக்கி வெடிக்கிற சத்தம். பாட்டியும் என்ன சவுண்டுன்னு அந்த பக்கமாக அப்படியே நடந்து போய் பார்க்கும்போதே மறுபடியும் பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. அதனால பாட்டி வேகமாக ஓடி ஒரு கல்லு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ மரத்துக்குள்ளே இருந்து ஒரு சின்ன பொண்ணு ஓடி வரா. அது கையை கெட்டப்பட்டிருக்குது. அது பின்னாடி ஒருத்தன் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டே அந்த பொண்ணை துரத்திக்கிட்டே வரான். ஓடாத, ஓடினா உன்னை சுட்டுருவேன், அடுத்த சூடு உன் மேலே தான் விழும் அப்படிங்கிற மாதிரி அவன் விரட்டிட்டே வரான். அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் கீழே விழுந்துடுறான். யாருன்னு பார்த்தா அந்த மீசக்காரன் தான். அந்த மீசக்காரன் ஒரு சின்ன பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கான். அந்த பொண்ணை துப்பாக்கி முனையில் மறுபடியும் கூப்பிட்டு போகிறான். பாட்டியும் இதை பற்றி போலீஸுக்கு தகவல் கொடுக்கலான்னு செல்ஃபோன் எடுத்தா அதில் நெட்ஒர்க்கே இல்லை. அது சரி நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி குளத்தை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களோட காரு டயரு பதிஞ்சிருது, அவங்களால அங்கேருந்து போக முடியல. அதுக்கப்புறம் தான் பாட்டி அந்த தாத்தாவோட ஃபோட்டோ பார்க்குறாங்க. தாத்தா அந்த பொண்ணை காப்பாற்றுன்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு தோணுது. சரி சரி நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த மர வீட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் தான் அந்த மீசக்காரன் அவனோட கார் எடுத்துட்டு வெளியே எங்கேயோ கிளம்புறான். இதை தூரத்துலேருந்து இப்போ கவனிக்கிற பாட்டி சரி இதான் நல்ல சமயம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை காப்பாற்றலாம் அப்படின்னு அந்த மர வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் கதவு எல்லாமே பூட்டி இருக்குது. அவங்க உள்ளே போகிறதுக்கு எந்த வழியுமே இல்லை. இவங்களும் ஒன்று ஒன்றா திறந்து பார்க்குறாங்க, எதையுமே திறக்க முடியல. பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வழி இருக்கும், அதை திறக்கலான்னு பார்த்தா அதையும் திறக்க முடியல. ஆனால் அங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. இவங்க அந்த கண்ணாடி உடஞ்சிருக்கிறத பார்க்குறாங்க. அதில் இருக்கிற தகரத்தை பிச்சு எடுத்துட்டு அந்த ஓட்டை வழியாக உள்ளே இருக்கிற பொண்ணுக்கிட்ட ஏமா ஏமா உன்னை கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வாய் கட்டியிருக்கிறதுனால அவ ஏதோ சொல்கிறா, அது எதுவுமே பாட்டிக்கு புரியல. பாட்டியும் சரி ஏதாவது ஒரு வழி இருக்கும் உள்ளே போகிறதுக்குன்னு அப்படி சுற்றி முற்றி பார்க்கும்போதே போன அந்த மீசக்காரன் காரை வர்ற சத்தம் கேட்குது. அதனால பாட்டியும் அந்த மர வீட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ அவன் தனியாக போனவன் அடுத்து இன்னொரு காரை கூட்டு வந்திருக்கான். அந்த கார்ல இருந்து ஒரு லேடி இறங்குறாங்க. இவங்க தான் இந்த கதையோட வில்லி. அப்புறம் அந்த வந்த லேடி உடனே அந்த பொண்ணு எப்படி இருக்கா அப்படிங்கிறத போய் செக் பண்ணுறாங்க. அவளுக்கு எதுவும் சாப்பிட கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனும் ஆமான்னு சொல்கிறான். சரி நீ எப்படி இவளை கடத்திட்டு வந்த, யாராவது பார்த்துட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த மீசக்காரன் சொல்கிறான், நான் யாருமே என்னை பார்க்கல, நீ சொன்ன மாதிரியே அவள் அந்த மெடிக்கல் ஷாப்ல இருந்து ஒரு முடுக்குக்குள்ளே போனா, அது ஒரு ஆள் இல்லாத முடுக்கு, அந்த முடுக்கில் வச்சு இந்த பொண்ணை கச்சிதமாக கடத்திட்டேன், எந்த விட்னஸும் கிடையாது, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்கிறான். ஆக்சுவலாக இந்த மீசக்காரனோட பொண்டாட்டி தான் இந்த லேடி. அதுக்கப்புறம் இந்த லேடி ஏதோ மருந்து மாதிரி ஒன்று சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நம்ம பாட்டி பின்னாடி ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இவங்க பேசுறது எதுவும் சரியாக கேட்க மாட்டேங்குது. இதே டைமில் அந்த லேடி இருக்காங்கல்ல, அவங்க அந்த மீசக்காரங்கிட்ட உன்னை குடிக்காதான்னு சொன்னாங்க, நமக்கு எவ்வளோ முக்கியமான வேலை இருக்குது, இப்போ போய் குடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சரக்கு பாட்டிலாம் பிடுங்கி போட்டுறாங்க. இப்போ நீ குடிச்ச போதை இறங்குற வரைக்கும் நான் காத்திருக்கணும்டா உன்னால அப்படின்னு சொல்லி அவங்க புருஷனை திட்டுறாங்க. இதே டைமில் பாட்டி அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட கண்ணாடியில் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன், இது ப்ராமிஸ் அப்படிங்கிற மாதிரி எழுதி வைக்கிறாங்க.
அந்த பொண்ணும் அதை பார்த்து மண்டை மண்டை ஆட்டுறா. அதுக்கப்புறம் பாட்டி அங்கேருந்து கிளம்பி அவங்களோட காருக்கு போகிறாங்க. அவங்க காருக்குள்ளே ஏதோ கதவு மாதிரி ஒரு சின்ன செட்டப் மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணுறாங்க. இதே டைமில் இந்த மர வீட்டில் இருக்கிற அந்த லேடிக்கு மூக்குல இருந்து பிளட் வருது. அந்த லேடிக்கு ஏதோ வியாதி போல. அந்த லேடியும் அந்த ரத்தத்தை தொடச்சிட்டு இருக்கும்போதே கீழே ஒரு க்ளவுஸ் கிடக்கிறத பார்க்குறாங்க. அது அந்த பாட்டியோட க்ளவுஸ் தான். இங்கே எப்படி இந்த க்ளவுஸ் வந்துச்சுன்னு சொல்லி அந்த கண்ணாடியை பார்த்தா அவங்க எழுதி வச்சதை பார்த்துட்டு இங்கே யாரோ வந்திருக்காங்க, யாரோ அந்த பொண்ணுக்கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சுற்றி பார்த்தா யாருமே இல்லை. அப்புறம் மீசக்காரங்கிட்ட போய் இந்த க்ளவுஸை காமிச்சு யார் இங்கே வந்தா என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஒரு பாட்டி வழி கேட்டு வந்தாங்க, நான் வழி சொன்ன உடனே அவங்க போயிட்டாங்க, ரெண்டு செகண்ட் அங்கே இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு இந்த மீசக்காரன் சொல்கிறான். அதுக்கு அவன் பொண்டாட்டி மயிரை பார்க்கல, அவள் இங்கே வந்திருக்கா, அந்த பொண்ணு இருக்கிறதையும் பார்த்துருக்கா, அவள் இங்கிருந்து போயிருக்கானா, அவள் போலீஸ்காரனை கூப்பிட்டு வந்தா நமக்கு தான் பிரச்சனை, மாட்டினா நமக்கு சங்கு தான், நீ ஏற்படுத்தின இந்த குழப்பத்துக்கு இப்பவுமே ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு துப்பாக்கி தூக்கிட்டு கிளம்புறா. இவனை என்ன பண்ண போறேன்னு கேட்டா அந்த கிளவியை போட்டு தள்ள போறோம், நீனும் என் கூட வா அப்படின்னு சொல்லி இந்த மீசக்காரனையும் கூப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு துப்பாக்கியை தூக்கிட்டு இந்த பாட்டியை போட்டு தள்ளுறதுக்காக அவங்க இந்த கேபினை விட்டு கிளம்புறாங்க. ஆனால் அந்த மீசக்காரனுக்கு இந்த கொலை பண்றதெல்லாம் உடன்பாடு இல்லை போல. அப்படி யோசிக்கிறான். ஆனால் வேற வழியில தான் பொண்டாட்டி சொல்றதை கேட்டு தான் ஆகணும்ட்டு பொண்டாட்டிக்கு பயந்தவன் போல அவ கூட அவ பின்னாடியே போறான். அதே டைம்ல எங்க பாட்டி அந்த வீடு மாதிரி ஒரு செட்டப் வச்சிருப்பாங்க, அதை போடுறாங்க. அதுல இருந்து புகையா வருது. அந்த புகை வர்ற வீட்டை நோக்கி ரெண்டு பேருமே வராங்க. கொஞ்சம் தூரம் கிட்ட வந்ததும் இந்த லேடி அந்த மீசக்காரனை முன்னாடி அனுப்பி விடுறா. அவன் ஒரு குழிக்குள்ள தவறி விழுந்துடுறான். அதுக்கும் ஐஸ் தண்ணிக்குள்ள சரியான சில்லுன்னு இருக்கு வாட்டர். உடனே இந்த லேடியும் அந்த மீசக்காரனை போய் காப்பாத்துறாங்க. என்னதான் இருந்தாலும் புருஷன் இல்லையா. ஆனா இதெல்லாம் தூரத்துல இருந்து நம்ம பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்க வேலை தான். குழி வெட்டி வச்சது இந்த பாட்டி தான். அவங்க அங்கே மாட்டி இருக்கும்போது பாட்டி குடு குடுன்னு இங்கே ஓடி வராங்க. கதவு இப்போ திறந்துருக்குது. அதனால அவங்க அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போகிற கதவை மட்டும் உடச்சு தள்ளி பல்ட்டி கில்ட்டிலாம் அடிச்சு உள்ளே போயிட்டு, ஏமா பொண்ணு உன்னை எப்படிமா கடத்திட்டு வந்தாங்க, எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணுகிட்ட விசாரிக்காங்க. நான் உன்னை கண்டிப்பாக இங்கேருந்து காப்பாற்றுவேன், ஆனால் நீ கொஞ்சம் சத்தம் போடாமல் இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே போயிட்டு அங்கே இருக்கிற அடுப்புலலாம் தண்ணி ஊற்றி விடுறாங்க. அதுக்கப்புறம் கதகதப்பாக இருக்கிறதுக்காக ஒரு சிம்னி இருக்கும், அதுக்குள்ளே இருக்கிற மரக்கட்டையெல்லாம் அணைச்சி விடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட இருந்த அந்த காஞ்ச துணிலாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே ஈரமாக்குறாங்க. அவங்களோட ஜன்னலில் இருக்கிற அந்த திரை துணியை எல்லாத்தையுமே எடுத்து அதையும் ஃபுல்லாக நனைச்சி விடுறாங்க. ஸோ இந்த கேபின்குள்ளே இப்போ வந்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ரொம்ப குளிர ஆரம்பிக்கும். ஏன்னா வெளியே பயங்கரமாக பனி புயல் பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சுத்தியல் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை காப்பாற்றலான்னு போனால் இந்த பாட்டியை தூரத்துலேருந்து யாரோ சுட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த லேடி தான். அதுக்குள்ளே அந்த லேடி இங்கே வந்துட்டாங்க போல. பாட்டி அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு தவுண்டுக்கு விண்டு போகிறாங்க. அதோட ரீலோட் பண்ணுற டைமில் பாட்டி அங்கேருந்து எந்திச்சு அந்த காட்டுக்குள்ளே ஓடிடுறாங்க. ஆனால் பாட்டி கையில் ஒரு குண்டு அடிபட்டுருச்சு. காட்டுக்குள்ளே ஓடினதுனால இந்த லேடியால் அந்த பாட்டியை சுட முடியல. ஆனால் அந்த லேடி கடுப்பாகிறாங்க. கடுப்பான லேடி கேபின்குள்ளே போய் பார்த்தா அங்கே பாட்டி பண்ண வேலை பயங்கரமான ஒரு வேலை. வெளியே இருக்கிறத விட இப்போ உள்ள அதிகமாக குளிருது. சரி அந்த பொண்ணு இருக்காளான்னு பார்ப்போன்னு இந்த லேடி உடனே அந்த பொண்ணை தான் செக் பண்ணுறா. அந்த பொண்ணு அங்கே தான் இருக்கா. சரின்னு சொல்லிட்டு மேலே வந்தால் இந்த மீசக்காரன் தண்ணியில் விழுந்ததுனால கொஞ்ச நேரத்தில் விரைச்சி செத்துருவான் போல, அவ்வளோ குளிரில் இருக்கான். அதை பார்க்குற இந்த லேடியும் சரி என்னோட காரில் போர்வை இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களோட காருக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இதே டைமில் பாட்டி தன்னோட காருக்கு வராங்க. ஆனால் பாட்டியோட கார் இன்ஜின் எல்லாமே டேமேஜாக இருக்குது. இந்த வேலையை பார்த்தது அந்த மீசக்காரன் அவரோட பொண்டாட்டியும் தான். அதுக்கப்புறம் பாட்டி தன்னோட குண்டடிப்பட்ட இடத்துல ஐஸ் கட்டி அள்ளி வைக்கிறாங்க ரத்த போக்கம் நிப்பாட்டுறதுக்காக.
அப்படி வைக்கும்போது அவங்க கையை நோட் பண்ணால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அது என்னன்னு பார்த்தா நம்ம தாத்தா பாட்டிக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் ரிங் கொடுத்துருப்பாரு. அந்த ரிங்கை காணும். அதனால பாட்டியும் காரில் கீரெல்லாம் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே அந்த ரிங் இல்லை. அந்த பச்சை கலர் பொட்டி எடுத்து பார்க்குறாங்க, அதுலையும் இல்லை. சரின்னு அந்த பள்ளம் தோண்டின இடத்துக்கு போய் பார்க்குறாங்க, அங்கேயும் அந்த மோதிரம் கிடைக்கல. இதனால பாட்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க. தாத்தாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக்கு போனால் தாத்தா எனக்கு அந்த பொட்டி எடுத்து கூட அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசு பாட்டிகிட்ட கேட்குறாங்க. ஏன் அதை நீயே போய் எடுக்க மாட்டியா, உனக்கு என்ன கை கால் முடமா அப்படின்னு சொல்லி தாத்தாவை திட்டிக்கிட்டே இவங்களும் அந்த பொட்டி அவருக்கு தாத்தா கேட்குற பொட்டியை போய் எடுப்பாங்க. அந்த பொட்டியை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே இந்த மோதிரத்தை தாத்தா அழகாக செட் பண்ணி வச்சிருப்பாரு. அதை பார்த்துட்டு பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். அப்படியே திரும்பி தாத்தாவை பார்த்தா தாத்தா அப்படியே முட்டு போட்டு எனக்கு மேரேஜ் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் அவர் மேரேஜ் ப்ரப்போசலே பண்ணுவார். இவ்வளோ சென்டிமெண்டான மோதிரத்தை பாட்டி இப்போ தொலைச்சிட்டாங்க. அதனால தாத்தாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்படுறாங்க. ஏன்னா பாட்டி தாத்தாவை ரொம்ப லவ் பண்ணியிருப்பாங்க, தாத்தா அதை விட அதிகமாக பாட்டியை லவ் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப சோகப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் சிரிக்கவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே பார்த்தா நம்ம மீசக்காரர் இருப்பார்ல, அவரோட துப்பாக்கி அதில் விழும்போது தெரியாமல் கீழே வந்துட்டு போல அதை நம்ம பாட்டி எடுத்துக்கிறாங்க. சரி, அதில் எத்தனை புல்லட் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. வெறும் ஒரே ஒரு புல்லட் தான் இருக்குது. இந்த ஒரு புல்லட்டை வச்சு என்ன பண்ணுறதுன்னு பாட்டி யோசிக்கிறாங்க. இதே நேரத்தில் இங்கே மீசக்காரனும் பொண்டாட்டியும் காருக்குள்ளே கொஞ்சம் குளிர போக்குறதுக்காக கத கதப்பாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த மீசக்காரனுக்கு இன்னும் குளிர் போகவே இல்லை. அதுக்குள்ளே இந்த பொண்டாட்டிக்காரி நமக்கு நிறைய வேலை இருக்குது, எப்படி உட்காந்துருந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்ம நாளை காலைக்குள்ள லிட்டில் ஃபோர்க்குங்கிற ஒரு இடத்துக்கு போய் ஆகணும், அங்கே ஒரு டாக்டரை மீட் பண்ணி ஆகணும், அவனை மீட் பண்ணாமல் விட்டோம்னா எனக்கு என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்ல, எனக்கு இப்போ நீ ரொம்ப தேவைப்படுற இந்த டைமில் இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி இவன் குளிரில் இருக்கிறதெல்லாம் கண்டுக்கிட மாட்றா, தான் சொல்கிற வேலையை செஞ்சு ஆகணுங்கிற மாதிரி மீசக்காரனை போட்டு அவசரப்படுத்துறான். அப்போ அந்த மீசக்காரன் நம்ம இங்கே வச்சே பண்ணலாமே அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் நர்ஸு, நீ கிடையாது, நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோ, இங்கே பண்ணால் நம்ம போலீஸ் கிட்ட மாட்டிக்கிடுவோம், அந்த குளத்து மேலே வச்சு நம்ம வேலையை பார்த்துட்டு அந்த குளத்துக்குள்ளேயே பாடியை போட்டு போகிறது தான் நமக்கு சேஃபு, ஏன்னா நாளைக்கு போலீஸ்காரன் வரும்போது அவனுக்கு எந்த தடயமும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் இந்த பொண்ணை இங்கிறது நம்ம கூட்டிகிட்டு போகணும், ஏன்னா இப்போ அந்த கிழவிக்கு இந்த பொண்ணு இங்கே தான் இருக்காங்க தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே அவன் இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது. அதனால அந்த பொண்ணையும் கூப்பிட்டுட்டு அந்த கிழவியை போட்டு தள்ளிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். இதுக்கு நீ முதல்ல குளத்துக்கு போய் எனக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் ரெடி பண்ணு, நான் பின்னாடியே இந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு அந்த கிழவியை போட்டு தள்ள முயற்சி பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க கிளம்புறாங்க. அந்த பொண்ணையும் கூப்பிட்டுட்டு காரில் ஏறி போகும்போது தான் நம்ம மீசக்காரர் என் துப்பாக்கியை காணும்னு சொல்லவும், ஏன்டா உன்னை நம்பி ஒரு வேலையை கூட செய்ய முடியாது, அறிவு கட்ட முட்டான்னு சொல்லி செவுட்டிலே பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க. அந்த மீசக்காரனுக்கு கோவம் வருது. ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட அதை காமிக்க முடியல, ஏன்னா அவன் பொண்டாட்டி கொஞ்சம் லவ் பண்ணுவான் போல, அதோட கொஞ்சம் பயப்படவும் செய்கிறான். அப்புறம் ஒரு பெட்டி பெரிய பெட்டியை தூக்கிட்டு நடு குளத்துக்கு போகிறான். பாட்டி இதை தூரத்துல இருந்து பைனாகுலரில் பார்க்குறாங்க, இவன் என்னடா பண்ணுறான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவன் அங்கே போயிட்டு ஏதோ டென்ட் மாதிரி ஏதோ செட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறான், கம்பு கிம்பெல்லாம் ஊனிட்டு இருக்கான். இதே டைமில் ஏதோ கார் வர சத்தம் கேட்குது, அந்த லேடி தான் வராங்க. அதுக்கப்புறம் பாட்டி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அந்த மர வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அந்த பொண்ணு பேஸ்மெண்ட்டில் இல்லை, ஏன்னா இந்த லேடி அந்த பொண்ணை கூட்டு போயிட்டா. இவரோட கையில் வேற குண்டடி பட்டு ரத்தம் போய்கிட்டே இருக்கு. இதனால பாட்டி சரி இப்போதைக்கு இதை சமாளிப்போம்னு சொல்லி அங்கே இருக்கிற சில பொருட்களை பயன்படுத்தி தன்னோட கையில் ஒரு தையலை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மீசக்காரனோட துப்பாக்கியோட குண்டு அவன் காரில் எதுவும் வச்சிருப்பானா அப்படிங்கிற மாதிரி அவன் காருக்குள்ளே ஏதாவது புல்லட் இருக்குமா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. ஆனால் எந்த புல்லட்டுமே இல்லை. பாட்டி ரொம்ப ஏமாந்து போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த காருக்குள்ள ஒரு ரேடியோ இருக்குது. அந்த ரேடியோவில் யார்கிட்டயாவது பேசி ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் ஒவ்வொரு சேனலாக ட்ரை பண்ணும்போது கடைசியாக ஒரு சேனலில் ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ஏமா என்னம்மா உனக்கு பிரச்சனை, எதுக்குமா கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க இந்த குளத்துல ஒரு சின்ன பொண்ணை கடத்திட்டு ஒரு ரெண்டு பேர் ஏதோ பண்ண பார்க்குறாங்க, என்ன வேறு துப்பாக்கியால் சுட்டுட்டாங்க, எனக்கு குண்டடிப்பட்டிருக்கு, எனக்கு உடனே இதுக்கு ஹெல்ப் வேணும், யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கும்போதே நம்ம மீசக்காரன் அங்கே வந்து பாட்டியோட காலை பிடிச்சி இழுத்து தர தரன்னு வெளியே போட்டுறான். அப்போ மீசக்காரனுக்கும் பாட்டிக்கும் ஒரு சின்ன ஃபைட் நடக்குது. ஆனால் பாட்டி ஒரு சுத்தியலை எடுத்து மீசக்காரன் காலிலே குத்திடுறாங்க. கன் பாயிண்ட்ல மீசக்காரனை பிடிச்ச உடனே மீசக்காரன் என்னை விட்டுருங்க, நான் ரொம்ப நல்லவன், எனக்கு இதெல்லாம் எந்த உடன்பாடும் இல்லை, ஆனால் என் பொண்டாட்டிக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதோட அந்த பொண்ணும் அடிக்கடி சூசைட் பண்ண முயற்சி பண்ணா அவள் பொழைச்சதே மறுபொழப்பு, அதனால தான் அவளை கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், ஏன்டா அவள் சூசைட் பண்ண முயற்சி பண்ணானா அவளை கடத்தி நீங்கள் கொலை பண்ணுவீங்களா, என்னடா பொழப்பு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கும் வேறு வழி தெரியல, என் பொண்டாட்டிக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும், நான் கொஞ்சம் இப்படியே விட்டா நான் செத்து போயிடுவாங்கிற மாதிரி பாட்டிகிட்ட ரொம்ப பே பேசுகிறான். ஆக்சுவலாக அந்த மீசக்காரன் வந்து நல்லவன் தான், அவன் பொண்டாட்டிக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுவான். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி அவனை நம்புறாங்க. அதே டைமில் நம்ம மீசக்காரன் கையில் ஒரு மோதிரத்தை எடுத்து காமிப்பான். ஏன்னா அந்த பாட்டியோட மோதிரம் அந்த குழி தோண்டாங்கள அங்கே தான் விழுந்திருக்கும். அதை மீசக்காரன் எடுத்து வச்சிருக்கான். அந்த மோதிரத்தை பார்த்த உடனே பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவன்கிட்ட வாங்கிக்கிறாங்க. மீசக்காரனையும் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக விட்டுறாங்க. ஆனால் அவன் போகிற வழியில ஒரு நாலு புல்லட் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போகிறான். இப்போ பாட்டிக்கிட்ட மொத்தம் அஞ்சு புல்லட் இருக்குது. மீசக்காரன் தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போக ட்ரை பண்ணும்போது எதிர்த்தாப்புல அந்த மீசக்காரனோட பொண்டாட்டியோட கார் வந்துருது. இவனுக்கு வண்டியை நிப்பாட்டுறான். அவன் பொண்டாட்டி துப்பாக்கியோட தான் வெளியே வரவே செய்றா. வந்துட்டு எங்கடா போற, என்ன விட்டுட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகலாம் செத்து போயிடும்னு சொல்லும்போது, அப்போ ஏன் நிலைமை, நான் செத்தா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி இவனா போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறா. நீ என்கிட்ட தான் வந்திருக்கணும் எதுனாலும், நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீசக்காரன் சொல்றான், நம்ம பண்ணதெல்லாம் தப்பு, அவள் ஒரு சின்ன பொண்ணு, அவளை கடத்திட்டு வந்திருக்க கூடாது, நம்ம எப்பயாவது திருந்துவோம், இதெல்லாம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவோம். உனக்கு உன் உயிர் முக்கியங்கிற மாதிரி எனக்கு ஏன் உயிர் முக்கியம்டா அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்டாட்டிக்காரி சொல்றா. அதோட அவன் மூக்குல இருந்து மறுபடியும் ரத்தம் வர ஆரம்பிக்குது. இவளும் இன்னும் கோவப்படுறா, கொஞ்சம் அளவும் செய்றா. அதே டைம்ல புருஷனை பார்த்து, ஏடா எனக்கு நீ இப்போ தான்டா ரொம்ப தேவைப்படுற, இந்த டைம்ல இப்படி என் காலை வர்ற பத்தி அப்படின்னு சொல்லி புருஷனை திட்டிக்கிட்டே இருக்கா. இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனால் போலீஸ்காரங்கிட்ட மாட்டிக்கிடுவேன், அப்புறம் நானும் மாட்டோன்னு சொல்லுவோம், நான் போலீஸ் எல்லாம் போக மாட்டேன், எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்கிறான். ஆனால் கேட்காம கன் பாயிண்ட்ல புருஷனை நிப்பாட்டுறா. அதே டைமில் பாட்டி அந்த மீசக்காரங்க கொடுத்த புல்லட் இருக்கும்ல, அதை கன்னில் லோட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க காருக்கு போய் அந்த காரில் இருக்கிற சில முக்கியமான பொருட்களை எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்கு போகிறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் பாட்டி நிறமாச கர்ப்பிணியாக இருப்பாங்க. அவங்க மறுபடியும் காருக்கு ஏதோ மீன் பிடிக்கலான்னு ரெண்டு பேரும் போகிறதுக்காக பிளான் பண்ணியிருப்பாங்க போல. அதுக்காக கார்கிட்ட சில பொருட்களை எடுத்து வரும்போது இவங்களுக்கு பிரசவ வலி வந்துருது. அதனால தாத்தாவை கூப்பிடுறாங்க, எனக்கு பிரசவ வலி வந்துருச்சு, நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லவும் தாத்தாவும் இந்த உடனே போகலான்னு சொல்லிட்டு காரில் போட்டு போறாரு. அந்த காரில் தான் போவாங்க. அதாவது இப்போ பாட்டி அந்த காரை ஏதோ பண்ண போறாங்க போல, அதனால தான் சென்டிமெண்ட்டாக யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த காரை குளத்துக்குள்ளே தள்ளி விடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்கில் ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. அங்கே பாட்டிக்கு அந்த குழந்தை அபார்ஷன் ஆயிருக்கும், அதாவது இறந்தே பிறந்திருக்கும். தாத்தா ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்படல, நம்ம மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லைனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பாட்டிக்கு ஆறுதலாக இருக்காரு. ஏன்னா தாத்தா ரொம்ப நல்ல மனுஷன், பாட்டியை ரொம்ப லவ் பண்ணுவார். அதுக்கப்புறம் பாட்டி அவங்க காருக்கு அந்த குளத்துக்குள்ள தள்ளியிருப்பாங்கல்ல, அந்த பெட்ரோல் டேங்க் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே ஒரு துணியை பெட்ரோலை நல்லா நினச்சி அதை தீ பிடிக்க வச்சுட்டு அவங்க குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஒரு கல்லுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனால் அந்த பெட்ரோல் டேங்கில் இருக்கிற தீ வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக அணைய ஆரம்பிக்குது. தீ பிடிக்கவே இல்லை. பாட்டியும் அட என்னடா இது பிரச்சனைன்னு சொல்லிட்டு கார் கிட்ட போகலான்னு பார்த்தா இவங்க கிட்டத்தில் போவையும் மறுபடியும் அந்த தீ வேகமாக பிடிக்க ஆரம்பிக்குது. அடடா மாட்டிக்கிட்டமேன்னு சொல்லி பாட்டியும் திரும்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க திரும்பி ஓடி கொஞ்ச நேரத்திலேயே காரும் டமால்னு வெடிச்சிருது. பயங்கரமான சத்தத்தோட பாட்டியும் பறந்து போய் கீழே விழுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி மெயின் ரோட பிடிச்சி அங்கிட்டாவும் ஓட ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ பாட்டிக்கு எதிர்த்த மாதிரி இன்னொரு கார் வருது. அந்த காரை பாட்டி மறிக்கிறாங்க. நில்லுங்க நில்லுங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளேருந்து ரெண்டு பேர் இறங்குறாங்க. இவங்க தான் பாட்டிகிட்ட ரேடியோவில் பேசினது. அவங்க நான் தான் உங்களுக்கு ரேடியோவில் கால் பண்ணேன், என்னால் ரெண்டு கையும் தூக்க முடியாது, ஒரு கையில் புல்லட் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவங்க ரெண்டு பேரும் என்னம்மா ஆச்சு, உனக்கு என்னமா பிரச்சனைன்னு சொல்லவும் பாட்டியும் நடந்த எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்தையுமே இந்த ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் பாட்டியே சந்தேகப்படுறாங்க. நீ கூட அதுக்கு காரணமாக இருக்கலாம், உன்ட்ட கன் இருக்கான்னு சொல்லி கேட்கவும் பாட்டியும் ஆமாம் என்கிட்ட ஒரு கன்று இருக்குன்னு சொல்லி அந்த மீசக்காரரோட துப்பாக்கி எடுத்து காமிக்கிறாங்க. நீ கன்னை என்கிட்ட கொடுத்தாதான் நான் உங்களை கூட்டு போவோம், ஏன்னா கன்னை நீ வச்சிருக்கிறது எங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் பாட்டியும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க எனக்கு இது தேவைப்படும்னு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கேட்கல. கன்னை கொடுத்தாதான் உன்னை கூட்டு போவோம்னு சொல்லவும் பாட்டியும் வேற வழி இல்லாமல் கன்னை அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி அந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு அந்த மர வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட இந்த பொம்பளை ஒருத்தி இருக்கா, ரொம்ப மோசமானவ, அவகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கன்னு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரும் பொண்ணு தானே, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னா அசால்ட்டா இந்த பாட்டி சொல்றதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம நீ கார்லேயே இரு, நாங்களே போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவட்ட பேசி பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் துப்பாக்கி எடுத்துட்டு போறாங்க. போற வழியில அந்த லேடியோட கார் இருக்குது. அதுல இந்த தொப்பி போட்டாலும் எதையோ பாக்குறாரு. கதவை திறந்து பார்த்துட்டு அப்படியே ஒரு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அந்த ஷாக்கோட பாட்டியை திரும்பி பார்க்கும்போது டமால்னு ஒரு சத்தம். அவ்வளவுதான், தொப்பி போட்டாலும் காலி, அவரை யாரோ சுட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கூட வந்தவன் அப்படி திரு திருன்னு முழிக்கும் போது அவனுக்கும் ஒரு குண்டு, அவனும் அங்கேயே காலியாயிடுறான். அதுக்கப்புறம் அந்த லேடி பாட்டியை சுட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி காரு கீழே படுத்துக்கிட்டு தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்னு தேடுறாங்க. அவங்களோட கன் இந்த காருக்குள்ள தான் இருக்குது. அதை எடுக்க ட்ரை பண்றாங்க. கடைசியில் ஒரு வழி எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு கதவை திறந்துட்டு டம்மு டம்மு டம்முன்னு கண்ணை மூடிட்டு சுட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பாட்டிக்கு சுடலாம் தெரியாது. ஆனால் ஒரு புல்லட்டு அதிர்ஷ்டவசமா அந்த லேடியோட காலில் பட்டுருது. அதனால அந்த லேடியும் கீழே விழுந்துடுறா. அதுக்கப்புறம் பாட்டி தத்தைக்கா புத்தைக்கான்னு போய் கன் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த லேடி எந்திரிச்சு மறுபடியும் சுட ஆரம்பிச்சிடுறா. பாட்டி பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனால் அந்த லேடி விடுற மாதிரியே தெரியல. பாட்டி காரை நோட் பண்றாங்க. அதுல அந்த மீசக்காரன் செத்து போயிருக்கான். இந்த லேடி அவனை கொன்னுட்டாங்க போல. அதுக்கப்புறம் புல்லட்டுக்கு பயந்து பாட்டி எங்கேயும் ஒளிய, ஆனால் அந்த லேடி பிளான் பண்ணி ஒரு மரக்கட்டையில சுட்டு அது பாட்டி மேலே விழுந்து பாட்டி அங்கேயே மயக்கமாயிடுறாங்க. இப்போ மறுபடியும் பாட்டிக்கு ஃபிளாஷ்பேக் வருது. அதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்ததை யோசிச்சு பார்க்குறாங்க. தாத்தா உயிரோட தான் இருக்காரு. ஆனால் அவர் வயசாகி ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அவரால் கொஞ்சம் கூட அசைய முடியல. பாத்ரூம் பண்ணா கூட பாட்டியோட ஹெல்ப் தான் கேட்குறாரு. அப்புறம் பாட்டி சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பார்த்தா தாத்தா அப்படி உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே செத்து போயிடுறாரு. இதை நினைச்ச பாட்டி ரொம்ப கவலைப்படுறாங்க. ஏன்னா தாத்தாவை பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க இல்லாம இனிமே நான் எப்படி வாழ போறேன்னு யோசிக்கிறாங்க. ஒரு மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சு பார்த்தா பாட்டி பேஸ்மெண்ட்ல இருக்காங்க. பக்கத்துலேயே அந்த பொண்ணு இருக்குதா. ரெண்டு பேரையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பாட்டி உன் பேர் என்னன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு என்னோட பேரு லிடியான்னு சொல்றான். ஓ, எனக்கும் பொண்ணு பிறந்தா நான் லிடியான்னு தான் பேர் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்றாங்க. நீ எதுக்காக இப்படி பண்ண, எதுக்காக சூசைட் பண்ண ட்ரை பண்ணேன்னு சொல்லும்போது, இல்லை நான் பண்ண தப்பு தான், எனக்கு இப்போ உயிரோட வாழணும்னு சொல்லி இந்த பொண்ணு ஆசைப்படுறா. உடனே அந்த பாட்டியும் நம்ம எப்பவுமே நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது, இந்த தற்கொலை பண்ணுற முடிவுலாம் ரொம்ப கேவலமானது, அதெல்லாம் நம்ம எடுக்கவே கூடாது. எனக்கு ஒரு தாத்தா இருந்தார், ரொம்ப பயங்கரமான ஆள். ஒரு நாள் அவர் பனி புயலில் மாட்டிக்கிட்டாரு. ஆனாலும் அது நானூறு பேர் செத்த அந்த புயலில் அவர் ஒருத்தர் மட்டும் தனியாளாக தப்பிச்சு வந்தார். ஏன்னா அவர் உன் நம்பிக்கையை விடவே இல்லை. அவர் அப்படி இருந்ததுனால தான் நான் என்னோட காதலனை பார்த்தேன், கல்யாணம் பண்ணேன், இப்போ எங்கே வந்தேன், உன்னை காப்பாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம நம்பிக்கையை மட்டும் விட்டுறவே கூடாதுங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணும் அதெல்லாம் கேட்டு கொஞ்சம் உற்சாகமாகறா. அதுக்கப்புறம் பாட்டி எப்படியாவது நம்ம இங்கேருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஷூவை தூக்கி போடுறாங்க. ஏன்னா அந்த பெட்டி பாட்டியோட பச்சை கலர் பொட்டி இருக்குல்ல, அது அந்த ரேக் மேலே இருக்குது. ஒவ்வொரு ஷூவாக போட்டு போட்டு கடைசியில் நாலாவது ஷூவை போடும்போது தான் அந்த பொட்டி கீழே விழுது. கீழே விழுந்த உடனே அந்த பொட்டியை நம்ம பாட்டி எடுக்கிறாங்க. அந்த பொட்டியோட கைப்பிடியை கலட்டி அதை ஒரு ஸ்க்ரூ டிரைவராக யூஸ் பண்ணி அங்கே கட்டி போட்டிருந்த அந்த பேஸ்மெண்ட்டோட ஸ்க்ரூவெல்லாம் கலட்டி ஒரு பக்கமாக அதை தள்ளி இவங்களும் தப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் காப்பாற்றலாம்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொண்ணோட விலங்கு அவுக்க முடியல. சரி நம்ம ஃபஸ்ட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டு போனால் கரெக்டாக அங்கே அந்த லேடி வந்துடுறா. இவங்களும் அந்த லேடி கிட்ட மாட்டிக்கிறாங்க, வேறு வழியே இல்லை. அதே டைமில் ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம லாயர் ஒருத்தர் இருப்பார். தாத்தா இறந்ததுக்கப்புறம் அவர் உயிலை படிக்கிறாரு. தாத்தாவோட அஸ்தியை ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் கரைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் உயில் எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்காரு. அந்த இடம் தான் இந்த குளம். ஆக்சுவலாக பாட்டி இங்கே வந்ததே தாத்தாவோட அஸ்தியை கரைச்சி அவரோட கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான். அதுக்காக தான் இந்த குளத்துக்கு வந்திருப்பாங்க. இந்த பொண்ணையும் பார்த்துருப்பாங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கும். இந்த பக்கம் நம்ம லேடி பாட்டியை ஒரு பொருளை எடுத்துகிட்டு வர சொல்கிறா. ஏன்னா அவ காலில் புல்லட் அடி பட்டிருக்கு, அதனால தான் பாட்டி உயிரோடய வச்சிருக்கா. அதுக்கப்புறமா எல்லாருமே மீசக்காரன் கட்டின அந்த டென்ட்டுக்கு வராங்க. அங்கே ஃபுல் ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் ஒரு ஆப்ரேஷன் தேட்டரே இருக்குது. அதோட அங்கே லிவர் வைக்கிறதுக்கான ஒரு பெட்டியும் இருக்குது. ஆக்சுவலாக அந்த லேடிக்கு லிவர் ஃபெயிலியர் போல இந்த லிவரை இந்த பொண்ணுகிட்ட இருந்து எடுக்கிறதுக்காக தான் அவளை கடத்திட்டு வந்திருக்காங்க. அதனால தான் அவ மூக்குல இருந்து அடிக்கடி ரத்தம் வந்திருக்குது. ஆனால் பாட்டி எவ்வளோ எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க, வேண்டாம் அவள் சின்ன பொண்ணு, அவளை விட்டுரு, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, நீ உன் வேலையை பாரு, நானும் என் வேலையை பாருன்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த லேடி கேட்காம உன்னை உயிரோட வச்சது எதுக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான், ஏன்னா என் கால் அடிபட்டிருக்கு, ஒழுங்கா நான் சொல்கிறது செய்யல, நான் உன்னையும் கொல்லுவேன் அந்த பொண்ணையும் கொல்லுவேன்னு சொல்லவும் பாட்டியும் வேறு வழி இல்லாமல் அந்த லேடி சொல்கிறதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணை அதில் படுக்க வச்சு அவள் மேலே டேப்பை ஒட்டு அப்படின்னு சொல்லவும் பாட்டியும் அவளை படுக்க வச்சு டேப் எடுத்து அவளை சுற்றி சுற்றி ஒட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒட்டும் போது அவங்க பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, மேல் பக்கமாக அந்த லேடியோட கண்ணுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப டைட்டாக ஒட்டுற மாதிரி தெரியும். ஆனால் கீழே ரொம்ப லூஸ் விட்டு கேப் விட்டு ஒட்டுறாங்க, அந்த பொண்ணு தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வேலை முடிஞ்ச உடனே அந்த லேடி நம்ம பாட்டியை சுட்டுறா. பாட்டியும் அங்கேயே இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் இவ அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் வெட்டிட்டு கோடு கீடுலாம் வரைஞ்சி ஆப்ரேஷன் பண்ணி லிவரை வெளியே எடுக்கிறதுக்காக எல்லா பிளானையும் பண்ணிட்டு இருக்கா. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம பாட்டி பின்னாடி எந்திக்கிறாங்க. அவங்க இன்னும் சாகலை. இதை பார்த்து அந்த லேடியும் சாக்கில் இருக்கும்போதே பாட்டியை அப்படியே அவளை முட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை நடக்குது. அந்த சண்டையில் அங்கே இருந்த விளக்கெல்லாம் கீழே விழுந்து தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. பாட்டியும் அந்த லேடியும் சண்டை போட்டுக்கிட்டே டென்ட்டுக்கு வெளியே வந்து விழுந்துருவாங்க. துப்பாக்கி எடுக்கிறதுக்காக ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமாக சண்டை நடக்குது. பாட்டி துப்பாக்கி எடுக்கக்கூடாதுன்னு அந்த லேடியும், லேடி கையில் துப்பாக்கி கிடைக்கக்கூடாதுன்னு பாட்டியும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் கடைசியில் பாட்டி தோத்துருவாங்க, அந்த லேடி தான் ஜெயிப்பா. அவள் பாட்டியை கீழே தள்ளி விட்டுட்டு துப்பாக்கியில் குறிப்பாத்து பாட்டியை சுடலான்னு சுடும்போதே அந்த துப்பாக்கியில் புல்லட் இருக்காது, அந்த துப்பாக்கி வெடிக்காது. இதை யூஸ் பண்ணுற பாட்டி அவள் காலை தட்டி விடுறாங்க அடிப்பட்ட இடத்துலயே. அதனால அவளும் கீழே விழுந்து கத்துறா. இதே டைம்ல உள்ள அந்த டென்ட்டுக்குள்ள பாட்டி லூஸாக அந்த டேப் போட்டிருப்பாங்கல்ல, அதை வச்சு இந்த பொண்ணு எப்படியோ தப்பிக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த டென்ட்டை விட்டு வெளியே வர ட்ரை பண்றா. இந்த பக்கம் பாட்டியை மறுபடியும் அந்த லேடி அடிச்சு படுக்க வச்சிடுறாங்க. இது எப்படி சுட்ட பருவம் சாவாம இருக்கான்ட்டு பார்த்தா பாட்டியோட நெஞ்சுக்குள்ள அந்த பச்சை கலர் பெட்டி இருந்திருக்கும், அதுல தான் புல்லட் பட்டிருக்கும். அது எப்படி இவ்வளவு தொலைக்காம இருந்துச்சுன்னு பார்த்தா உள்ள தாத்தாவோட சாம்பல் இருக்குது, அதுதான் பாட்டியோட உயிரை காப்பாத்திருக்குது. அதுக்கப்புறம் பாட்டி அதை எனக்கு கொடுத்துறது ரொம்ப முக்கியமான பொருள்னு சொல்லவும் இந்த லேடி அதை தூக்கி போட்டுடுறா. பாட்டியும் அதை எடுத்து நெஞ்சோட அணைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவளை சுட்டுலாம் கொல்ல முடியாது, பேசாம இவ வெட்டின குழியிலே இவளை தூக்கி போட்டலாம்னு சொல்லி தர தரன்னு பாட்டி இழுத்துட்டு அந்த மீசக்காரர் விழுந்திருப்பார்ல அந்த குழிக்கிட்ட வரும்போது பாட்டி இந்த பொண்ணு சின்ன பொண்ணு இருக்காள், அவ தப்பிச்சு டென்ட்டை விட்டு வெளியே வர்றதை பாக்குறாங்க. இந்த லேடியும் பாக்குறா. எல்லாமே கையை மீறி போறது இந்த லேடி புரிஞ்சிட்டு ஷாக்கில் இருக்கும்போது இப்போதைக்கு இவளை கொல்றது தான் ஒரே வழின்னு பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க.
அதனால தான் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த லேடியோட காலில் பாட்டி கையில் ஒரு விலங்கு இருக்கும், அதை சேர்த்து லாக் பண்ணி அப்படியே அந்த லேடியையும் இழுத்துக்கிட்டு அந்த குழிக்குள்ளே மொத்தமாக ரெண்டு பேருமே உள்ளே விழுந்துடுறாங்க. இதை தூரத்துல இருந்து அந்த பொண்ணு பார்க்குறா. தன்னை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரே தியாகம் பண்ண அந்த பாட்டியை நினச்சி அவ வருத்தப்படுறா. பாட்டி அந்த லேடியை இழுத்துட்டு குளத்தோட ஆழத்துக்கே போயிடுவாங்க போல. கீழே போயிட்டே இருக்காங்க. அந்த லேடியும் கொஞ்ச நேரத்தில் இறந்து போறா. மேலே குட்டி பொண்ணு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறா. அது அந்த பாட்டியும் தாத்தாவும் இருப்பாங்களா ஒரு சின்ன வயசுல, அந்த ஃபோட்டோ தான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த குளத்துக்கு வந்திருக்கும் போது எடுத்தது. இந்த பக்கம் குளத்துக்குள்ளே போன பாட்டி தன்னோட கடைசி மூச்சில் தன்னோட டப்பா ஓப்பன் பண்ணி தாத்தாவோட சாம்பலை அந்த குளத்துல கரைச்சிட்டு அவங்களும் இறந்து போகிறாங்க. பாட்டியை தாத்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேட்டிங் கூட்டு வந்த இடமே இதுதான். இங்கே தான் அவங்க மொத மொத அந்த ஃபோட்டோவும் எடுத்திருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை தான் இப்போ அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. பாட்டி தன்னோட உயிரை கொடுத்து அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிட்டாங்க. இந்த இடத்துல இந்த கதை முடியுது.